எப்படி தேடிட்டு பார்க்கணும்? ஏய், not reachable. ஆ வந்துச்சு, ஆளுங்களை தான் காணோம். உதயா உதயா உளறுகிறேன். என்ன உதயா, ரொம்ப நாள் ஆளை காணோம் அழகியே. ம். அம்மு. இங்கே ரொம்ப நாள் ஆளை காணோம். எப்படி இருக்க டி? ரொம்ப நல்லா இருக்கேன். அக்கா வந்துட்டேன் அக்கா லைவுக்கு. ஆ, சரி சாமி. சூப்பராக இருக்கு அம்மு. ஆரம்பிச்சிட்டீங்களே. என் வாய்ஸே போயிடுச்சு. என் வாய்ஸே போயிடுச்சு. கொஞ்சம் வேலைமா கோச்சுக்காத. Okay, no problem. Oh my God, voice என்னாச்சு? வாய்ஸ் போயிருச்சு. ம், தொண்டை கட்டிச்சு. சாப்பிட்டியாமோ? சாப்பிட்டாச்சு. உதயா, நீ சாப்பிட்டியா? அக்கா சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன்டா தம்பி, நீ சாப்பிட்டியா? வண்ணமயிலே சுடி super, hair style super, thank you. எப்படி போகிறான் பார்த்தியா? சாப்பிட்டேன். ஓகே. தைப்பூசம் சிறப்பாக முடிந்தது. இங்கே ஒரு முருகர் இருக்காங்க, அங்கே ஒரு முருகர் இருக்காங்க. நான் இனிமே தான் அக்கா போய் சாப்பிடணும். போய் சாப்பிடு சாமி. நேற்று தைப்பூசம்ல என்ன பண்ண? என்ன பண்ணுறது, பூஜை பண்ணேன். என்ன பண்ணிட்டோம்? அன்னதானம் பண்ணோம். வணக்கம் அக்கா. வணக்கம் செல்லம். ஆ சரி. எப்படி இருக்கீங்க? இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா? தங்கமயிலே சாப்பிட்டாச்சு. அக்கா அவர் விஜய் கிளம்பி போயிட்டாரா அக்கா? ம்.
அம்மு வெள்ளை முடி வந்துருச்சு உனக்கு. எங்க தெரிஞ்சிருச்சா? சரி வீடு பரவாயில்ல. டபுள் டச் லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்கன்னு சொல்கிறதுக்கு அளவுக்கு இங்கே ஆளுங்களே இல்லை. 2-3 நாள் லைவ் போடல. 2-3 நாள் இருக்கும்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. அப்படிதானே? இந்த பக்கம் திரும்பினான்ல அப்போ பார்த்தேன். ஓ அப்படியா? அடியே கருவாச்சி. யார் நான் கருவாச்சியா? அக்கா உங்கள் ஆசீர்வாதத்தோட அந்த பொண்ணுக்கிட்ட கவிதை சொல்லிட்டேன், நன்றி. அப்படியா? ஓகே வச்சேன். அந்த வகிடுல இருக்கு தெரிஞ்சிச்சோ? இதுதான் வயசாகுதுல்ல, அப்புறம் என்ன செய்யுது? நம்பர் வரைக்கும் போயிருச்சு. வாழ்த்துக்கள். சின்சியராக இருந்து சின்சியராக பண்ணணும். சும்மா டைம் பாஸ் பண்ணிட்டு கழட்டி விடக்கூடாது சொல்லிட்டேன். அம்மு பட்டாம்பூச்சி எங்கே? அம்மு பட்டாம்பூச்சி எங்கே? பட்டாம்பூச்செடி. ரொம்ப நன்றி, வாழ்த்துக்கள். முருகர் அருளால் நல்லா இருக்கணும் எல்லாருமே. கால் வருது அக்கா. ஹாய் மணி, நல்லா இருக்கியா சாமி? சாப்பிட்டியா? என்ன பண்ணுற? தொண்டையில் கீச் கீச் ப்ராப்ளம்னால வாய்ஸ் மாறிடுச்சு. வாங்க வாங்க, சீக்கிரமாக வாங்க. உங்களுக்காக தான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Erode shailu YouTube channel. நான் தான் உங்கள் ஈரோடு சிந்தாமணி பேசிகிட்டு இருக்கேன். வாங்க பேசலாம். வண்ணமயிலேறி என் தங்க வடிவேலோ கந்தன் உன்னை பாட. ஹாய் ஹாய் செல்லவங்களா. ஆனால் அவங்க ஹஸ்பண்ட் தான் சரின்னு சொல்ல மாட்டேங்கிறாரு. ஸோ அப்பா எங்கேருந்து சாமி எனக்குன்னே வரீங்க? உன்னை தொலைச்சி கட்டிடுவேன்டா. சும்மா சொன்னேன். அக்கா என் மேலே ஏதாவது கோவமா அக்கா? இல்லை இல்லைடா தம்பி மூர்த்தி. என்ன கோவம்? ஃபேஸ் நல்லா தெரியுதா லைவ்ல?
என்ன? என்னது புரியல இது என்னது? நல்லா பிராங்க். அடியே கருவாச்சி சாப்பிட்டியா? சாப்பிட்டாச்சுடா கருவாயா, நீ சாப்பிட்டியா? ஹாய் அக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாட்டு ஸ்ரீ. எங்க? நாட்டு ஸ்ரீ தம்பி. நெட்டே ஆன்ல இல்லை. போய் தான். ஓஹோ! அடியே கருவாச்சி இவ்வளோ அழகா இருக்க. அப்படியா? Thank you. அக்கா ஃபேஸ் நல்லா கிளியரா தான் இருக்கு. ஓகே. அக்கா இன்னைக்கு ரொம்ப அழகா இருக்கீங்க. Thank you so much. ரொம்ப சந்தோஷம். மாலை கழட்டியாச்சா அக்கா? கழட்டியாச்சுடா தம்பி. கங்கணம் கட்டியிருந்தேன். அனைவருக்கும் இனிய மதிய வணக்கம். அனைவரும் சாப்பிட்டு விட்டீர்களா? மதிய உணவு சாப்பிட்டு விட்டாச்சு அமைச்சரே. நீங்கள் சாப்பிட்டீங்களா? ஹாய். டபுள் டச் லைக் பண்ணிட்டேன். கமெண்ட் பண்ணுங்க. Side hi. வாங்க வாங்க. 2-3 நாள் லைவ் போடவே இல்லை. அதனால வந்து ஹாய் ஹாய். வணக்கம் வணக்கம் வணக்கம். என் வாய்ஸ் வேற தொண்டையில் கீச் கீச் அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. டபுள் டச் லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. உடனே இங்கிலீஷ் தான் புரியல. English no English. போகும்போது சொல்லிட்டு தான் போகணும், நான் போயிட்டு வரேன்னு. அக்கா இன்னொரு பொண்ணுக்கிட்ட கவிதை சொல்லணும், உங்கள் ஆசீர்வாதம் வேணும். நோ. ஓ, முருகர் பக்கத்தில் உட்காந்துட்டு இருக்கலாம். இன்னொன்றுக்கு இன்னொன்னா பிச்சு பிச்சு ராஸ்கல்ஸ். ஒன்று தான். 2 to 2 no 2 to 2 2 to 2. அவர் பண்ணாலும் ஓகே, அதுக்குன்னு நீ எல்லாம் பண்ணக்கூடாதுடா தம்பி. தம்பி உன் பேர் சொல்ல மறந்துட்டேன். கொஞ்சம் பேர் சொல்ல அக்காவுக்கு.
1 மணிக்கே லைவ் போட்டிருக்கலாம். அந்த டைமை விட்டுட்டேன். நோ வே. வீரா, வீரா. ஓகேடா வீரா. என்ன மானமுள்ள பொண்ணு இன்னு மதுரையில. வாய்ஸ் வாய்ஸ் இப்படி ஆயிடுச்சு. பண்ணலாமே. மறக்கலடா தம்பி, பேரை மறந்துட்டேன்டா நான். கொஞ்சம் ஞாபகம் மறதி. உன்னோட டிபிலாம் ஞாபகம் இருக்குது, பேர் தான் மறந்துருச்சு. 5858 வீரா. இனிமே வந்து கரெக்டாக ஞாபகம் வச்சுக்கிறேன். வீரா, வீரா முத்து, ரஜினி படம் வீரான்னு ஒன்று இருக்குது, அது ஞாபகம் வச்சுக்கிறேன். சரியா? லைவுக்குள்ள ஃபுல் டவர் கிடைக்கணும். ஹாய் அக்கா, என்ன சாப்பாடு? தயிர் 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 தான். நாளைக்கு போக சொன்னாங்கன்னு சொல்லு காலையில். அக்கா அக்கா வெயிட் ப்ளீஸ். கால்.